பரமக்குடியிலிருந்து விற்பனைக்காக கொண்டுவரப்பட்ட தடை செய்யப்பட்ட மீன் எட்நூறு கிலோ உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ராமநாதபுரத்தில் பறிமுதல் செய்து அளித்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியிலிருந்து அரசால் தடை செய்யப்பட்ட மீன்களை மண்டபம் அருகே விற்பனை செய்ய வாகனத்தில் எடுத்து வருவதாக உணவு பாதுகாப்புத்துறை மாவட்ட நியமன அலுவலர் விஜயகுமாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து ராமநாதபுரத்திலிருந்து ராமேஸ்வரம் செல்லும் சாலையில் உணவு பாதுகாப்பு அலுவலர் லிங்கவேல், ஜெயராஜ் தர்மர், மீன் வள சார்பு ஆய்வாளர்கள் உள்ளிட்டவர்கள் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது சந்தேகத்திற்கிடமாக வந்த வாகனத்தை நிறுத்தி சோதனையிட்ட போது அதில் அரசால் தடை செய்யப்பட்ட ஆப்பிரிக்கன் தேளி மீன் வகைகள் மற்றும் டேங்க் கிளீனர் என்று சொல்லக்கூடிய சாக்கர் மீன் சுமார் எட்நூறு கிலோ இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. மீன்களை பாதுகாப்புடன் எடுத்துச் சென்று அதிகாரிகள் அளித்தனர். மேலும் மீன் ஏற்றி வந்த நடராஜன் என்பவரை விசாரணை மேற்கொண்ட அதிகாரிகள் பரமக்குடி அடுத்துள்ள மீஞ்சூர் பகுதியில் உள்ள கண்மாய் இந்த மீன்கள் பிடிக்கப்பட்டதாகவும் இந்த மீனவர்கள் கோழி தீவனத்திற்காக அரியமான் பீச் பகுதியில் வியாபாரியிடம் விற்பனை செய்ய எடுத்து வந்ததாக தெரிவித்துள்ளார். இவருக்கு மூன்றாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. மேலும் இந்த வகையான மீன்களை பொதுமக்கள் உணவாக எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு தோல் வியாதி, இருதய நோய், புற்றுநோய், ஆண்மை குறைபாடு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. இதனால் இந்த வகையான மீனவ மீன்களை உணவுக்காக வாங்கக்கூடாது என உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் கேட்டுக்கொண்டனர்.